தமிழ் எழில் சீரியல் மே பதினான்கு நாளைக்கான எபிசோடுக்கான ரிவ்யூ தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஒவ்வொரு லைக்ஸும் அடுத்து வீடியோ போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் என்கரேஜிங்காக இருக்கும். எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, தமிழ் வந்த ஆட்டோ திடீர்னு ஆக்சிடெண்ட் ஆகிறது. அப்போ பைக்கு வந்து மோதினவன் வம்பளுக்கிறான், நீ தான் ஒழுங்காக வரல அப்படின்னு. அதுக்கு தமிழ் சொல்கிறாங்க, அண்ணா ஒரு முக்கியமான இடத்துக்கு போயிட்டுருக்கேன், தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க, என் மேலே தான் தப்பு, நான் தான் வேகமாக போக சொன்னேன், அதனால தான் ஆட்டோக்கார அண்ணா ரொம்ப வேகமாக போயிட்டாரு, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு. அப்போ அவர் சொல்கிறாரு, சரி போ அப்படின்னு. அப்போ தமிழ் ஆட்டோவில் வந்து ஏறுறாங்க. வேகமாக ஆட்டோ போகுது. தமிழ் சொல்கிறாங்க, கொஞ்சம் வேகமாக போங்கண்ணா அப்படின்னு. அப்போ போயிட்டே இருக்கும் பொழுது நம்ம எழிலோட காரை பார்த்துட்றாங்க. தமிழ் ஆட்டோக்கு வெளியில் கத்துறாங்க, காரை ஓரமாக நிப்பாட்டுங்க அப்படின்னு. எழில் யோசிக்கிறாரு, இவன் என்ன இப்படி கத்திக்கிட்டு வராளே அப்படின்னு. அப்போ திடீர்னு எழிலோட காருக்கு முன்னாடி ரெண்டு கார் மாறாமல் நேராக வந்துக்கிட்டு இருக்கு. எழில் ஷாக் ஆகி என்ன கார் இப்படி வருது அப்படின்னு போகிறாரு. அப்போ டக்குன்னு அந்த கார் எழிலோட காரில் ஆக்சிடென்ட் பண்ணிடுது. எழிலுக்கு வந்து அடிபட்டுருது. நம்ம தமிழ் ஓடி போய் எழில தூக்குறாங்க. மற்றவங்களோட ஹெல்ப்போட எழில ஆட்டோவில் தூக்கி போட்டுக்கிட்டு நேராக ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. அங்கே போயிட்டு ஆட்டோக்காரரை அனுப்புகிறாங்க, போயிட்டு கட்டில் தூக்கிட்டு வாங்க அப்படின்னு. அப்போ அந்த பெட்டை தூக்கிட்டு வராங்க. எழில தூக்கி போட்டு கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறாங்க. எழிலுக்கு ட்ரீட்மெண்ட் நடக்குது. அப்போ நம்ம தமிழ் நேராக அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு அவங்க அம்மா ரொம்ப அதிர்ச்சியாக நேராக ஹாஸ்பிட்டல் வராங்க. வந்து பார்த்தா எழிலோட நிலமை ரொம்ப மோசமாக இருக்குது. இதை பார்த்துட்டு அவங்க அம்மா ஷாக் ஆகுறாங்க. அப்போ மனோகரியும் அந்த இடத்துக்கு வராங்க. மனோகரி எழில பார்த்துட்டு செம்ம கடுப்பாகி நேராக தமிழை பார்த்து, உன்னால தாண்டி இவ்வளோ பிரச்சனையும், நீ மட்டும் அடங்கி இருந்து என்ன இவ்வளோ பிரச்சனை வந்திருக்குமா, இந்த வீட்டுக்குள்ளே இவளை விடக்கூடாதுன்னு அதுக்கு தான் ஆண்டி சொன்னேன், எங்கேயாவது நான் சொன்னதை கேட்டிங்களா, பார்த்தீங்களா, இவளால் நமக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துட்டு அப்படின்னு. அப்போ தமிழ் சொல்கிறாங்க, என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க அப்படின்னு. அப்போ டாக்டர் வந்து சொல்கிறாரு, எழிலுக்கு எல்லா வித கட்டும் போட்டாச்சு, காலிலையும் தலையிலையும் லைட்டாக அடிபட்டிருக்கு, சீக்கிரம் சரியாகிரும், நீங்கள் போய் பார்க்கலாம், நாளைக்கே டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு. அப்போ தமிழ் வராங்க. அப்போ டக்குன்னு மனோகரி தடுக்கிறாங்க, எங்கே போகிற, உன்னால தான் எழிலுக்கு இப்படி ஒரு நிலமை அப்படின்னு. அப்போ மனோகரி அந்த இடத்துலேருந்து போனதோட எழிலோட அம்மா தமிழை வந்து எழில பார்க்குறதுக்கு அனுப்புகிறாங்க. தமிழ் போயிட்டு எழில பார்க்குறாங்க. இன்னொரு பக்கம் மனோகரி சரியான கோவத்தில் நேராக அந்த வேலுவை பார்க்க போகிறாங்க. நேராக காரை நிப்பாட்டிட்டு நேராக வேலு கிட்ட போயிட்டு, இங்கே பாரு, இவ்வளோ தைரியம் இருந்தால் இப்படிப்பட்ட வேலையை பண்ணியிருப்ப அப்படின்னு வேலுவை அடிக்க போகிறாங்க. அப்போ வேலு டக்குன்னு கையை பிடிக்கிறாரு. அப்போ மனோகரி கடுப்பாகி பக்கத்தில் கிடக்கிற கட்டையை எடுத்து வேலுவை அடிக்கிறாங்க. அப்போ வேலு சொல்கிறாரு, என்ன எதுக்கு அடிக்கிற, அவள் பொண்டாட்டியை கொன்ன போதும் உனக்கு இறக்கம் இல்லையா அப்படின்னு. இது கேட்டுட்டு மனோகரி ஷாக் ஆகுறாங்க. அப்போ மனோகரி கேட்குறாங்க, என்ன சொல்கிற அப்படின்னு. அதுக்கு வேலு சொல்கிறாரு, அது எப்படி கரெக்டாக காரை கொண்டு போய் அந்த மலை மேலே நிற்க வச்சு காரை தள்ளி விட்டு அவளை கொன்னுட்டு எதுவுமே தெரியாத மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கா அப்படின்னு. அப்போ மனோகரி பயப்படுறாங்க. மனோகரி அப்போ தான் நடந்த விஷயத்தை யோசிக்கிறாங்க. எழிலோட ஒய்ஃப் வந்து பார்த்தப்ப மனோகரி செம்ம டென்ஷன் ஆகினாங்க. ஏன்னா எழிலோட ஒய்ஃபை வந்து எழில் க்ளோஸாக வச்சுருக்கிறது சுத்தமாக பிடிக்கவே இல்லை. மனோகரி தான் அந்த வீட்டுக்குள்ளே கல்யாணம் பண்ணி போவாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் திடீர்னு வேறு பொண்ணு வந்ததோடு தான் மனோகரி டென்ஷன் ஆகி எழிலோட மனைவியை பாலத்துலேருந்து தள்ளிவிட்டு கொலை பண்ணியிருக்காங்க. இது வேலுக்கு தெரிஞ்சு போச்சு. மனோகரி ஷாக் ஆகுறாங்க. வேலு சொல்கிறாரு, உன் முக்கியமான விஷயம் எனக்கு தெரிஞ்சு போச்சு, அதனால நீ கொஞ்சம் என்கிட்ட பார்த்து தான் பேசணும் அப்படின்னு. இதை கேட்டுட்டு மனோகரி கொஞ்சம் பயப்படுறாங்க. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக எபிசோடை கொண்டு போகிறாங்க.